ஏனுங்க மனிதா என்ன நினப்பு, இன்னாத்த கண்டியோ இந்த திகைப்பு. வரும்போதும் ஒன்றும் இல்லை, சென்றாலும் ஒன்றும் இல்லை, இடையிலே ஏன் இங்கே பொச்சிரிப்பு பொறாமை அடாவடி அக்கிரமம். ஏனுங்க மனிதா என்ன நினப்பு, இன்னாத்த கண்டியோ இந்த திகைப்பு. நாமெல்லாம் பிறந்து விட்டோம், நல்வழி மறந்து விட்டோம். பூமேலே சென்றான் பாதம் பாடிடு கூடிடு பணிந்திடு மகிழ்ந்திடு. ஏனிங்க மனிதா என்ன நினப்பு, இன்னாத்த கண்டியோ இந்த திகைப்பு. பல பல பவங்களாச்சி, பாவங்கள் கூடி போச்சு, சும்மாவே நாம் இருந்தால் சொர்க்கமும் கிடைச்சிடாது. பாடுவோம் கூடுவோம் பணிகுவோம் மகிழுவோம். ஏனுங்க மனிதா என்ன நினப்பு, இங்கு இன்னாத்த கண்டியோ இந்த திகைப்பு. ஆண்மனும் உடலும் வேறு, அறிந்தாலே தெரியும் பாரு. ஒன்றுக்கு ஒன்று என்றும் உறவுதான் இல்ல கூறு. ஜோதிய வணங்கிடு சுடரொளி ஆகிடு, கடுந்தவம் பொரிந்திடு காதியை வென்றிடு. ஏனுங்க மனிதா என்ன நினப்பு, இங்கு இன்னாத்த கண்டியோ இந்த சிரிப்பு. வணக்கம். ஜீ தமிழோசை மூலமாக சமண பாட்டரங்கத்திற்காக தமிழ்ச்சுடர் ஜீவேந்திரதாசன் ஆதியப்பன், திண்டிவனத்திலிருந்து.
காஞ்சிபுரம் அப்பாண்டராய். அருகர் புகழைப்பாடு என்ற பாடல் பாடியது. அருகர் புகழ் பாடிடவே நான் மறந்தேனோ, அருகர் புகழ் பாடிடவே நான் மறந்தேனோ, அவர் அருளமுதை பருகும் வழியை நான் அறியேனோ, துன்ப நரகை விலை கொடுத்து வாங்க வந்தேனோ, சூழும் வினையின் சாகரத்தில் போய் விழுந்தேனோ. அருகர் சொன்ன மும்மணியை அறியவில்லையோ, அறங்கள் கூறும் முனிவர் சொல்லை கேட்கவில்லையோ? ஆசை கோபம் அணிவகுத்து ஆட்டுவிக்குதே, அகந்தை எண்ணம் நெஞ்சில் புகுந்து ஆட்சி செய்யுதே. தொல்லையெல்லாம் சூழ்ந்து கொண்டு என்னை வாட்டுதே, தொடர்ந்து வந்து எந்தன் வாழ்வில் துயரை கொடுக்குதே. ஐம்பொறி மேல் ஆசை கொண்டு மனமும் அலையுதே, அடக்கியாளும் விருப்பமின்றி தினமும் திரியுதே, தினமும் திரியுதே. அலை பாயும் மனமே ஏன் அடங்க மறுக்கிறாய்? அனுதினமும் துன்பம் தந்து என்னை வதைக்கிறாய். இன்னல் செய்யும் எண்ணம் உனக்கு என்று மாறுமோ? இருளில் தவிக்க விடுவதுதான் உந்தன் விருப்பமோ? தீய வழியை விட்டு விட்டு திருந்தி வாழ்ந்திடு, தீர்த்தன் சொன்ன உபதேசம் தெரிந்து நடந்திடு. அருகர் சொன்ன அறநெறியை நெஞ்சில் நிறுத்திடு, ஐம்பொறியை அடக்கியாளும் முறையை அறிந்திடு. அன்பு காட்டி வாழும் வழியை நீயும் கற்றிடு, அடுத்தவரை மதிக்கும் பண்பை அகத்தில் கொண்டிடு. சரணமென அருகன் பாதம் தினமும் பணிந்திடு, சத்தியத்தின் வழியில் சென்று உன்னை திருத்திடு, உன்னை திருத்திடு. நல்லறத்தின் வழி நடந்தால் இல்லை பயமே, நாதன் அருளை பெற்றவர்க்கு என்றும் ஜெயமே, என்றும் ஜெயமே. நல்லறத்தின் வழி நடந்தால் இல்லை பயமே, நாதன் அருளை பெற்றவர்க்கு என்றும் ஜெயமே, என்றும் ஜெயமே. அருகர் புகழ் பாடிடவே நான் மறந்தேனோ, அவர் அருளமுதை பருகும் வழியை நான் அறியேனோ.
திரு ராசாமணி ஐயா அவர்கள் எழுதிய பாடல் பாடியது ஜெய் ஜினேந்திரா.